எங்கள் மாமியார் வைக்கிற இந்த பாவக்காய் புளிக்குழம்புக்கு நான் அடிமன் தான் சொல்லணும். கசப்பே தெரியாமல் டேஸ்ட் அருமையாக இருக்கும். ரெண்டு மீடியம் சைஸ் பாவக்காவை விதையை எடுத்துட்டு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா கலந்துட்டு ஒரு அரை மணி நேரம் மூடி வச்சிருங்க. ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எள்ளு, அரை டீஸ்பூன் சீரகம், கால் டீஸ்பூன் வெந்தயம், ஒரு காஷ்மீரி மிளகாய் சேர்த்து நல்லா வறுத்துட்டு மிக்சியில் பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. அரை மணி நேரம் கழிச்சு பாவக்காயில் உள்ள தண்ணியை நல்லா புழிஞ்சிட்டு கழுவி எடுத்துக்கோங்க. இங்கே கடாயில் மூணு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கிறேன். கழுவி வச்சிருக்க பாவக்காவை எண்ணெயில் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. முக்கால்வாசி வதங்கினதுக்கு அப்புறமா இதை அப்படியே எடுத்துருங்க. இப்போ இதே எண்ணெயில கடுகு, சின்ன வெங்காயம், கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்குனதுக்கு அப்புறமா ஒரு தக்காளி சேர்த்து வதக்கி எடுத்துக்கோங்க. தக்காளி நல்லா சுருண்டு வதங்கி வரணும். இதோடவே மசாலா பார்த்தீங்கன்னா தனி மிளகாய் தூள், தனியாய் தூள், மஞ்சள் தூள், நம்ம பொடிச்சு வச்சிருக்க எள்ளு பொடி, கூடவே பாவக்காவையும் சேர்த்து லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. சின்ன லெமன் சைஸ் புளி தண்ணியை கரைச்சி இதோட சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு, குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி, ஒரு டேபிள் ஸ்பூன் வெல்லமும் சேர்த்து கொதி வந்ததுக்கப்புறமா மூடி வச்சிருங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு இந்த அளவு திக்கானதுக்கப்புறமா கேஸ் ஆஃப் பண்ணிடுங்க. சுட சுட சாதத்தில் ஒரே ஒரு கரண்டி மட்டும் போட்டு சாப்பிட்டு பாருங்கள், அருமையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.